அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் ராசி பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாத ராசி பலன்களை சொல்லுகிறேன். அதிலும் குறிப்பாக மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவில் பலன்களை ஒவ்வொன்றாக தனித்தனியாக சொல்லுகிறேன். ராசி பலன் என்பது நாற்பது சதவீத பலன் என்பதை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நாற்பது சதவீத பலனை இப்பொழுது சொல்லுகிறேன். மீதி அறுபது சதவீத பலன் தெரிந்து கொள்ள நீங்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும். பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து ஜாதகம் பார்க்க வேண்டும். சரி, மே முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. மேச ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் இவ்வளவு நாக ஒரு கடந்த இரண்டு மாதமாக நீச்ச நிலையில் இருந்தார். அவர் இந்த மாதம் அவர் நீச்சத்திலிருந்து விலகி அவர் பன்னெண்டாம் இடத்திற்கு இடம் பெயர்ந்துள்ளார். வக்ரமாகி இடம் பெயர்ந்துள்ளார். எனவே செவ்வாய் வந்து நீச்ச நிலையிலிருந்து இந்த மாதம் முழுவதும் நீச்சம் இல்லாத ஒரு நார்மலான ஒரு இடத்தில் அவர் இருக்கிறார். எனவே நீச்ச இடத்திலிருந்து அவர் விலகியது மிகவும் நல்லது மேச ராசிக்காரர்களுக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரன், பணத்தை கொடுக்கக்கூடியவர், குடும்பத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த சுக்கிரன் வந்து நல்ல பேச்சை கொடுக்கக்கூடியவர். அந்த சுக்கிரன் வந்து உச்சமா உச்சமாக இருக்கிறார். பிப்ரவரி பிப்ரவரி மாதம் முழுவதும் உச்ச வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் குடும்பாதிபதி, பணத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி உச்சமாகி குருவும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகி இருப்பது, இரண்டாம் அதிபதி பரிவர்த்தனை ஆகி குருவும் சுப விரையாதிபதி வந்து பரிவர்த்தனை ஆகியிருப்பது மேச ராசிக்கு சுப செலவுகள் ஏற்பட போகிறது. மேச ராசிக்காரர்கள் அனைவருக்கும் பணம் வரப்போகிறது. சுக்கிரன் வந்து வலுவாக இருப்பதால் இரண்டாம் அதிபதி. அதை அடுத்து சுப செலவு, அந்த பணம் சுப நல்ல விஷயத்துக்காக வண்டி, வீடு, வாகனத்துக்கான சுப செலவாக செலவுகள் ஏற்படக்கூடிய சுப செலவு மாதமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகிறது. இந்த பிப்ரவரி மாதம் அதே போன்று ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் என்பதால் நண்பர்கள், மனைவி, கூட்டாளியை கொடுக்கக்கூடிய கிரகம் என்பதால் காதலும் பிப்ரவரி மாதம் அமைய காதல் சம்பந்தப்பட்ட அந்த அறிமுகங்கள், திருமணம் சார்ந்த அறிமுகங்கள், இது எல்லாமே மேச ராசிக்காரர்களுக்கு அந்த விஷயத்தில் சுப செலவுகள் ஏற்பட போகிறது. எனவே மேச ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பான மாதமாகவே இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்க போகும் ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்கு மிக சூப்பரான யோகமான மாதம் இந்த பிப்ரவரி மாதம். ஏனென்றால் ராசிநாதன் சுக்கிரன் அவர் உச்சமாக இருக்கிறார். அவர் உச்சமாக இருப்பது எல்லா விதத்திலும் ஒரு சிறப்பான யோகமான மாதமாக இருக்கும். அது அவர் ராசிக்கே பரிவர்த்தனை ஆகிறார். ராசிநாதன் ராசியுடன் பதினொன்றாம் அதிபதியுடன் பரிவர்த்தனை ஆகிறார். பெரிய லாபங்கள் வரப்போகிறது. பிறகு வந்து எல்லா சுப பெரிய லாபங்கள், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரப்போகிறது. வண்டி, வீடு, வாகனம் அமைப்பு எல்லாமே ரிஷப ராசிக்கு எல்லாமே மகிழ்ச்சிகரமான மாற்றங்கள் எல்லாமே மகிழ்ச்சியும் நடக்கப் போகிறது இந்த பிப்ரவரி மாதம். குறிப்பாக அவர் ராசிநாதன் வந்து உச்சமாக இருப்பதால் சுக்கிரன் காதல் போன்ற அமைப்புகளில் வெற்றி, எல்லா விஷயங்களும் சுப சந்தோஷமான அமைப்பு. அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் நல்ல நண்பர்கள், மனைவி சார்ந்த விஷயங்கள், கூட்டாளி சார்ந்த விஷயங்களில் நல்ல சந்தோஷம் போன்ற அமைப்பு எல்லாமே இருக்கிறது. எனவே ராசிநாதன் உச்சமாக இருப்பது பிப்ரவரி மாதம் முழுவதும் ரிஷப ராசிக்கு மிகவும் சிறப்பான மாதமாக அமைந்துள்ளது. அடுத்து பார்க்க போகும் ராசி மிதுனம். மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன். அவர் ராசிக்கு எட்டாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் நட்பு வீட்டில் புதன் புதன் வந்து தனது தன்னுடைய நண்பரான சூரியனோடு சேர்ந்து இருக்கிறார். அவர் குரு பார்வையிலும் இருக்கிறார். எனவே மிதுன ராசிக்கு பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்கும். ஏனென்றால் புதன் ராசிநாதன் புதன் குரு பார்வையில் இருக்கிறார். எனவே அவர் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத மாற்றங்கள், நல்ல ப பண மாற்றங்கள், அதே மாதிரி குடும்ப தொழில் மாற்றங்கள், தொழிலில் இதுவரை தடையில் இருந்தவர்கள், தொழிலில் பணம் வராமல் தடைப்பட்டிருந்தவர்கள் அவர் அவர்கள் அனைவருக்குமே மீண்டும் அந்த தொழில் தொடங்கக்கூடிய காலம். ஏனென்றால் ஒரு அரச கிரகமான சூரியனோடு அந்த புதன் நட்பு நட்பு கிரகமான சூரியன் அவரே அரசுக்கான கிரகமான என்பதால் அரசு சம்பந்தப்பட்ட லாபம், அதே போன்ற எல்லா பணம் சம்பந்தப்பட்ட லாபம், தொழில் தடையில் இருந்தால் தொழில் தடைகள் விலகக்கூடிய அமைப்பு, அரசுடைய லாபம் கிடைக்கப் போகிறது. தொழில் மீண்டும் தொடங்கக்கூடிய காலமாக இந்த மிதுன ராசிக்கு சிறப்பான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாக மிதுன ராசிக்கு இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து பார்க்க போகும் ராசி கடகம். இந்த கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பது வரை தொடர்கிறது. இருந்தாலும் அந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல் நடக்கக்கூடிய நற்பலனுக்கு இந்த மாதம் ஒரு அச்சாரமாக ஒரு நல்லவைகள், நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அடித்தளம், பேஸை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல அறிமுகங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த கடக ராசிக்குள் செவ்வாய் இவ்வளவு நாள் நீச்சன் இருந்தார். ஆனால் இப்பொழுது விலகி இருக்கிறார். விலகி இருப்பது ஒரு வகையில் நல்லது. பிறகு அந்த ராசிநாதன் அவர் தொடர்ந்து இரண்டு நாளைக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பார். அதனால் அவருடைய ராசி வைத்துதான் இங்கு பலன்கள் அவர் கடகத்திற்கு இருக்கும். எனவே நீச்சன் வந்து செவ்வாய் விலகி இருப்பது, அந்த வீட்டில் கடக வீட்டிலிருந்து செவ்வாய் நீச்சனாக இருந்து விலகி இருப்பது ஒரு நல்லவை. அதனால் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. குறிப்பாக இந்த கடந்த ரெண்டு வருஷமாக அஷ்டம சனி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு கால் வருஷமாக அது மார்ச் இருபத்தி ஒன்பதோடு முடிய போகிறது. அதிகமாக பூச நட்சத்திரக்காரர்களும் ஆயிலி நட்சத்திரக்காரர்களும் படாத பாடுபட்டு கடுமையான மன உளைச்சலில் இருந்தீர்கள். கல்யாண தடை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, வம்பு வழக்கு, எல்லா வகையான பிரச்சனைகளும் இருந்தது. இது எல்லாமே படிப்படியாக எல்லாமே இப்பொழுது தீர ஆரம்பிக்க போகிறது. அதற்கான ஒரு நல்ல மாற்றத்திற்கான தொடக்கம், ஒரு நல்ல அறிமுகங்கள், நல்ல விஷயத்துக்கான அடிப்படை நீங்கள் ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்லா இருக்க போவதற்கு இப்பொழுது ஒரு அடி அது ஆதாரமாக ஒரு நல்ல மா மாற்றங்கள் உருவாகக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும்.
நீச்சனாகிய செவ்வாய் அந்த ராசியில் இருந்து விலகி உள்ளார். எனவே உங்களுக்கு பிப்ரவரி மாதம் கடக ராசிக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, வருங்காலத்தில் ஏப்ரலில் இருந்து நீங்க அஷ்டம சனியிலிருந்து விலகி நல்லா இருக்க போவதற்கு இப்பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கான ஒரு நல்ல அடித்தளம் உருவாகக்கூடிய அமைப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கிறது. எனவே கடக ராசிக்காரர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நல்லபடியாக இருக்க போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என வான வானத்தில் சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறது. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சூரியன், தனாதிபதி, பணத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியான சூரியனும் அவர் குரு பார்வையில் பிப்ரவரி மாதம் குரு பார்வையில் இருப்பது குடும்ப விஷயத்தில் நல்ல விஷயம், பண வரவு இது போன்ற அமைப்பு ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்கும். சனி அந்த பண விஷயத்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டாலும் இருந்தாலும் ராஸ் அந்த குடும்பாதிபதி பணத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி குரு பார்ப்பதால் எனவே இந்த ரா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட ஓரளவுக்கு நல்லபடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எனவே இந்த மா இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் இந்த பலன்கள் வந்து இந்த பிப்ரவரி மாதம் படிப்படியாக நடக்க இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இது நாற்பது சதவீத பலன் மட்டும்தான், மீதி அறுபது சதவீத பலன் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமெனி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம் மற்றும் பிறந்த இடம், இது கரெக்டாக எனக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும். அனுப்பினா அனுப்பினால் நான் ஆன்லைன் மூலமாகவே உங்களுக்கு ஜாதகத்தை சொல்லிவிடுவேன். ஃபோனிலே உங்களுக்கு சொல்லிவிடுவேன். தொலைவில் உள்ளவர்கள் எனக்கு ஃபோன் மூலியமாக நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீதி அறுபது சதவீத பலன் அது உங்கள் பிறந்த ஜாதகம், பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை வைத்து தான் சொல்ல முடியும், பிறந்த நேரத்தை வைத்து, அது தசாபுக்தியை குறித்து என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.